Hi, welcome to my channel. இன்றைக்கி நான் வந்து மீஷோலேருந்து நான் ஒரு ஃபியூ ப்ராடக்ட்ஸ் நான் வாங்கியிருக்கேன். அது என்னென்னங்கிறது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து இந்த ஆர்கனைசர் தான். வார்ட்ரோப்லேயும் நம்ம வச்சு ஆர்கனைஸ் பண்ணலாம், ஷெல்ஃப்ஸில் அது மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆர்கனைசரில் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன சின்னதாக மூணு ஸ்ப்ளிட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா லாங்காக ஒரு டிவிஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ரெண்டாக டிவைட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மேலேயும் நமக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்குது. மேலே நல்லா வச்சுக்கலாம், பாட்டில்ஸ் மாதிரிலாம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு ரேக்ஸ் இருக்குது. அதனால் டெப்த்தாகவே இருக்குது. நமக்கு நிறையவே சின்ன சின்ன திங்ஸ்லாம் நிறையவே ஸ்டோர் பண்ணலாம். நான் வந்து ஒரு மசாஜருக்கு அந்த கிட்டே நான் உள்ளே போட்டு வச்சுருக்கேன் மிஷினை. ரொம்பவே கரெக்டாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சும்மா சிம்பிளான ஒரு ப்ராடக்ட் தான். இது வந்து நமக்கு சிலிக்கான். இது நம்ம துணி வச்சு நம்ம வந்து குக் பண்ணும்போது எடுக்கிறது அவ்வளோ சேஃப்டி இல்லை நமக்கு. ஸோ அதனால் இப்படி வச்சு எடுக்கிறதுக்காக ஹேண்டில் பண்ணுறது தான் ரொம்ப நல்லா. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், ரொம்ப நல்லாயிருக்கு, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி இட்லி பிளேட்ஸ் எல்லாம் எடுக்கும் போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த ஸ்டீமெல்லாம் வந்து எதுவுமே எஃபெக்ட் பண்ணல. ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான் இது. தேர்டு கிச்சனுக்கு ப்ராடக்ட் வந்து இதுதான். நான் முத இது வந்து இந்த முறுக்கு பிழியறது. நம்ம இடியாப்பம் பிழியும் போதெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நான் வந்து முதல்ல நான் இந்த ப்ரெஸ்ஸிங் டைப்பில் ஒன்று வாங்கி வச்சுருந்தேன். அது எனக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இல்லை. அது ஆக்சுவலாக உடஞ்சிருச்சு. அதுவும் நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ஆனால் அது எப்படின்னா உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணும்போது ரொம்ப இங்கெல்லாம் பெயினாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள் இல்லாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதே மாதிரி ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி, கொஞ்சம் லாங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் அந்த மாதிரி இருந்து இது ரொம்ப ஹேண்டியாக இருக்குது, குட்டியாக இருக்குது, இவ்வளோ தான் இருக்குது, கைக்குள்ளார இப்படி இவ்வளோ இருக்குது. அண்ட் then இதுவுமே வந்து இந்த ரோலருமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது. மாவு போட்டால் கொஞ்சம் டைட்டன் ஆகும், பட் இருந்தாலும் இது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஏதோ ஒரு வீடியோவில் இடியாப்பம் பண்ணும்போது யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் என்னென்னா இதுதான். எல்லாத்துக்கும் தெரியும் இந்த அரிசி ஹூக்ஸ் எல்லாம் இருக்கும், வெரைட்டிஸில் இருக்குது. நான் வந்து டென் டென் ஹூக்ஸ் ரெண்டு வெரைட்டியாக இருக்கிற மாதிரி நான் வாங்கியிருந்தேன். இது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய ஹூக் டைப்பு. இது நம்ம எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ ஆணி மாதிரியே கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்க்ரூ வந்து இந்த ஹெட்டை வந்து நம்ம இப்படி எடுத்துக்கலாம், ரிமூவ் பண்ணிவிட்டு இப்படி இருக்குது. நம்ம இதை இன்சர்ட் பண்ணிவிட்டு மேலே வந்து இன்சர்ட் பண்ணதுக்கப்புறமா இப்போ ஃப்ரேமே ஒன்று இன்சர்ட் பண்ணுறீங்கன்னா பண்ணிவிட்டு இப்படி எடுத்துக்கலாம். நான் ஒரு ப்ராடக்ட் நான் வாங்கியிருக்கிற ஒரு ப்ராடக்ட் நான் இதில் தான் நான் ஹேங் பண்ணியிருக்கேன், கீ ஹோல்டரு. ஸோ அது நான் உங்களுக்கு பண்ணுறப்ப நான் உங்களுக்கு அதையும் நான் காட்டுறேன் இதில். ஸோ இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் இது. அண்ட் then இது பார்த்தீங்கன்னா இதோட ரேட் மட்டும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ஒன் டென் ருபீஸு. ஆக்சுவலாக இந்த ஹேண்ட்பேக்கு பாருங்கள், எவ்வளோ குட்டியாக அழகாக இருக்கும். இப்படி போட்டுக்கலாம். எப்படி இருக்கும் குவாலிட்டி அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இந்த ஒன் டென் ருபீஸ்க்கு இது மோர் தென் இனஃபாக இருக்குது. நூற்றி பத்து ரூபாய்க்கு இதுக்கு மேலே ஒன்றும் கொடுக்க முடியாது. So it's nice. ஆனால் ஒரே ரேக் தான், இதில் ஒரே ரேக் தான். மொபைலு, நமக்கு தேவையான கார்ட்ஸு, கொஞ்சம் மணி அந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த பேக்கு. நல்லா இருக்குது. இந்த ஃபினிஷிங்லாம் பாருங்கள், க்ரோக்கடைல் டிசைனு, க்ரோக்கடைல் ஸ்கின் மாதிரி ஒரு டிசைனு. ரொம்ப வெயிட்டே கிடையாது, ரொம்ப நல்லா இருக்குது, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அண்ட் then நான் வாங்கின ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இது இது நான் வந்து தனியாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது வந்து இந்த பிரேஸ்லெட்ஸ் அண்டு ஜுவல்லரி மேக்கிங் மாதிரி பண்ணுவாங்க இல்லையா, அந்த பீட்ஸ் மேக்கிங் பாக்ஸு அழகாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வாங்கின ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து நான் வந்து எல்லாத்தையும் மாட்டிட்டேன். ஸோ நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் மாட்டின இடத்துக்கே போய் நான் உங்களுக்கு கா ஸோ நான் கிச்சனில் பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு கார்னர் ஸ்டாண்டு வாங்கியிருந்தேன். ஸோ நான் இந்த வாட்டர் கேன்ஸ் அண்ட் ஃப்ளாஸ்க்ஸ் வைக்கிறதுக்காகவே நான் வாங்கியிருந்தேன். ஸ்பேஷியஸாக இருக்குது இந்த இடம் பார்த்தீங்கன்னா, நல்லா நல்லா வச்சுக்கலாம். ஒரு அஞ்சாயிரம் நல்லா அழகாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாத்ரூமில் மாட்டியிருக்கேன். இங்கே ஷாம்பூஸ் அண்ட் க கண்டிஷ்னர்ஸ் நம்ம எல்லாம் வச்சுக்கலாம். அப்புறம் இன்னொரு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா சோப் ஸ்டாண்ட் வாங்கியிருந்தேன். இதுவே நல்லா இருக்குது குவாலிட்டி. இதுக்கும் இதுக்கும் மேட்சாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருந்தேன்.
Front load washing machine cover. அதோட பேட்டர்ன் பார்த்திங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதோட மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. நம்ம வாஷ் பண்ணி கூட திரும்பி நம்ம போட்டு விட்டுக்கலாம். அதோட ஜிப்ஸும் ரொம்ப சாஃப்டாக குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த மாட்டின உடனே அந்த இடமே வந்து அந்த ஏரியாவே ரொம்ப அழகாயிடுச்சு. அதே பேட்டர்னில் நான் வந்து ஃப்ரிட்ஜ் கவரும் வாங்கியிருந்தேன். இதுக்கு மேலே போடுற அந்த கவரும் அந்த ஹேண்டிலும் வந்து ரெண்டு ஹேண்டிலும் கொடுத்துருந்தாங்க. அது ரெண்டுமே வந்து கிளாத்தில் இருந்துச்சு. ஆனால் உள்ளே கொடுத்துருக்கிற இந்த மேட்ஸ் வந்து நாலெண்ணம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் பிளாஸ்டிக்கில் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு அது. அதுக்கப்புறம் தேர்ட் ப்ராடக்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லான little Krishna key holder. White colour background வாலில் மாட்டும் போது ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then subscribe பண்ணிடுங்க மறக்காமல். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.